ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
விராசத்தின் ஒரு தேவர் தேவர் மகனோட ஹிந்தி ரீமேக்கை கூப்பிட்டாரு.
எஸ், தேவர் மகனுடைய ஹிந்தி ரீமேக். எஸ்.
அதை பார்த்துட்டு மருதநாயகத்துக்கு நான் கமல் சார் கூப்பிட்டாரு. ஏன்னா அவரோட படத்தை வேறு மாதிரி எடுத்திருந்தேன்னு சொல்லிட்டு இவர் யார் புதுசாக இருக்கார் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு.
ஓகே.
நான் அப்படி தான் மருதநாயகத்துக்கு போனேன். அப்படி தான் கமல் சாரோட ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணி மருதநாயகத்தை ஷூட் பண்ணோம் ஆரம்பித்தோம். ஆனால் நின்று போச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. கன்னத்தில் முத்தமிட்டால் வந்து இப்போ எடுத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது.
ஆமா.
இவ்வளோ வருஷம் ஆகிட்டும் அந்த படத்துக்கு இன்னும் ஒரு நினைவுகள் இருக்குதுன்றது வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நம்ம என்ன இப்போ மணிரத்னம் வர்றாரு, ஃபிஃப்டி லென்ஸ் போட்டு இங்கே கேமரா வேன்னு சொல்லுவாருன்னு அவரோடைய பண்ணல. குழந்தைகிட்ட கேட்ட நீ எங்கே உட்காந்து சொல்லுவ அப்படின்னு, நான் இந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு சொல்கிறேங்க அப்படி அப்படின்னு சொல்லிச்சு.
ஓ! அது அவ சாய்ஸ். ஆ.
அப்போ எங்கிட்ட கேட்டார், இது அப்படி வாண்ட் டு ஷூட் இட்னாரு.
ஆ.
நான் சொன்னேன், இந்த ஊஞ்சலில் ரிக் பண்ணிடலாம், அப்போ தள்ளிடலாம், அப்போ ரிக் பண்ண சொல்லிடுங்க.
எஸ்.
அதில் பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமராலாம் கையில் எடுத்துகிட்டுலாம் திரும்புவாங்க.
வா! ஓகே. ஆ.
அப்போ கேமரா வந்து நம்ம ஒரு கிளாம்பெல்லாம் போட்டு வச்சுட்டோம்.
எஸ். ஆ. ஆ.
அவன் வந்து அப்படியே அதுக்கு முன்னாடி இப்படி இப்படி பாடிட்டு அப்படியே தூக்கி எடுத்துகிட்டு இன்னொருத்தங்கிட்ட கொடுப்பான், அவன் பிடிச்சி அவன் இன்னொரு எடுப்பான்.
ஓகே.
அந்த மாதிரி கேமராலாம் இந்த சின்ன இப்போ மொபைலில் எடுக்கிற மாதிரி எடுத்தோம் நாங்கள். அப்போது
ஆனா எப்பவுமே தமிழ்ல பிசி சார் பண்ணத ஹிந்தில நீங்க தான் வந்து ரீமேக் அப்ப பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு அமைஞ்சிச்சு. இப்போ ஓகே கண்மணி கூட அது மாதிரி எனக்கு பண்ணேன் நான்.
ஆ. ஓகே ஜானும் நீங்க தான் பண்ணீங்க.
கஜினி பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எடுத்தேன்.
எஸ்.
ஆடி ராஜசேகர் நல்லா பண்ணியிருந்தார் அந்த படத்தை இங்கே தமிழில். இப்போ நான் அதை ஹிந்தியில் எடுக்கும்போது I should do it in a better way. Suriya பார்த்துட்டவங்களுக்கு அமெரிக்கா ஏற்றுக்க முடியாது.
S. Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதும் வந்து ஒரு இடத்த வந்து அழகா காட்சிப்படுத்துறவங்கள பார்க்குறப்போ வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஆனா வந்து இந்த திரைப்படங்கள பார்க்குறப்போ, அத நமக்கு நம்ம கண்ணுக்கு காட்டுறதுக்கு அவங்க மெனக்கெடுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 அபூர்வமான ஒரு விஷயம். நிறைய படங்கள் வந்து சார் பண்ணியிருக்காரு. நான் வந்து கிளாசிக் அப்படின்னு சொல்லி தான் அத சொல்லுவேன். ஸோ ஒளிப்பதிவாளர் Ravi K Chandran அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எஸ். சார், ஆக்சுவலி நான் உங்களுடைய நிறைய படங்கள் பார்த்துருக்கேன் சார். முக்கியமா வந்து ஹிந்தி படங்கள்லாம் நான் பார்த்துட்டு நீங்க பிரியதர்சன் சார் கூட வந்து ஒர்க் பண்ணது. ஏன்னா ஹிந்தியில நிறைய பிரியதர்சன் சார் கூட, அப்புறம் ஃபர்கான் அக்தர் கூட, அப்புறம் இங்க வந்து தமிழ்ல வந்து மணிரத்னம் சார் கூட, ராஜீவ் மேனன் சார் கூட, உங்களுடைய மேக்கிங் பார்க்குறப்பயே அது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்த படத்தை நான் இப்போ பார்க்குறப்ப இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எனக்கு அது அப்படியே புதுசா ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படியே ஒரு ஃப்ரெஷ் ஏர் என் மேல படுற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வருது. அந்த மேக்கிங் நீங்க எந்த அளவுக்கு வந்து அதுக்கான ஒரு மெனக்கெடல் வந்து உங்ககிட்ட சார்?
இது வந்து ஒவ்வொரு படமும் ஒரு டைரக்டரோட கனவு தான்.
எஸ்.
இப்போ மணி சார் எடுத்திங்கன்னா கன்னத்தில் முத்தமிட்டால் அதுதான் முதல் படம் நான் ஒர்க் பண்ணேன் அவர் கூட.
ஆமா.
ஆனால் அவருக்கு மு கூட முன்னாடி வந்து உணருன்னு ஒரு மலையாள படம் பண்ணார். அவரோட ரெண்டாவது படம்.
ஓகே.
அது என்னோடய பிரதர் தான் கேமராமேன் அதுக்கு.
எஸ், உங்க பிரதரும் டிஓபி.
அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, அது கரெக்டாக நாற்பது வருஷம் ஆச்சு.
எஸ்.
அப்போது அது ஒர்க் பண்ணியிருந்தேன் அந்த இந்த படத்தை.
ஆ.
அதில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். உணருன்னு மலையாள படம், அது மோகன்லால் ஹீரோ.
ஓகே.
அவருக்கு லாங்குவேஜ் தெரியாது மணி சாருக்கு அந்த படத்தில்.
ஓகே. ம்.
அவர் ரொம்ப யங்காக இருந்த டைமு.
ஆ.
நான் அப்போ தான் காலேஜ்லேருந்து வந்த டைம். ஸோ அப்போ ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் பகல் நில ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் வந்து பெரிய டேரக்டர் ஆகிட்டார். நான் வந்து அப்படியே சின்ன ம கேமராமேனாகி மலையாள படங்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஒரு நாலு வருஷம் மலையாள படங்கள்ல தொடர்ந்து நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்து.
நாலு வருஷம் மலையாள படம், ஆமாம், நாலு வருஷம் மலையாள படங்கள்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் பிரியதர்ஷன் வந்து என்னை
ம்.
விராசத்தின் ஒரு தேவர் தேவர் மகனோட ஹிந்தி ரீமேக்கை கூப்பிட்டாரு.
எஸ். தேவர் மகனுடைய ஹிந்தி ரீமேக். எஸ்.
அது போய் பண்ண போனேன்.
ஆ.
அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்தது. அந்த அந்த அதான் என்னோடய முதல் விருதுன்னு சொல்லலாம்.
அதான் உங்களுடைய முதல் விருது உங்களுடைய கெரியர்.
ஃபஸ்ட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடச்சிது. அதுலேருந்து பல அவார்டுகள் அந்த படத்துக்கு கிடச்சிது. அதை பார்த்துட்டு மருதநாயகத்துக்கு நான் கமல் சார் கூப்பிட்டாரு. ஏன்னா அவரோட படத்தை வேறு மாதிரி எடுத்திருந்தேன்னு சொல்லிட்டு இவர் யார் புதுசாக இருக்கார் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு.
ஓகே.
நான் அப்படி தான் மருதநாயகத்துக்கு போனேன். அப்படி தான் கமல் சாரோட ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணி மருதநாயகத்தை ஷூட் பண்ணோம் ஆரம்பித்தோம். ஆனால் நின்று போச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. அந்த டைமில் எனக்கு நிறைய சுபாஷ் கை படம், கஹோனா பியார், ராகேஷ் ரோஷன் படம்லாம் வந்துச்சு ஹிந்தியில். அதெல்லாம் விட்டுட்டு நான் தமிழ் படத்தை பண்ண வந்தேன். ஸோ அந்த படம் நின்று போயிடுச்சு. அப்போ வருத்தமாகவும் இருந்து ரெண்டு வருஷம் அதில் ஸ்பெண்ட் பண்ணோம்.
உழைப்பு போட்டது.
உழைப்பும் போட்டது. அந்த டைமில் ஹிந்தியில் வந்த எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வேணாம்னு சொல்லிட்டோம் அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனால் அது மருத கமல் சார் கூட பயணித்த ஒரு அந்த மருதநாயகத்தில் இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து அது இன்னும் இவ்வளோ வருஷம் கழிச்சும் பேசுகிறாங்க அதை.
Yes, correct.
அது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு.
அ எப்பயாவது அதோடைய காப்பி எடுத்து பார்க்கணும்னா, அது கமல் சார் கிட்ட தானே இருக்கும். அ எப்பயாவது அதுக்கப்புறம் நீங்க எடுத்து பார்த்திருக்கீங்களா?
இப்போ பார்த்துருக்கோம். இப்பயும் கூட அதை ரீமாஸ்டர் பண்ணி அதை இப்போ ஒரு கமல் சார் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார்.
ஆ.
எல்லாரோட கூட கம்பெனியில் ஒர்க் பண்ண கேமராமேன்லாம் ஹானர் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார்.
ஆ.
அந்த ஃபங்க்ஷனில் இந்த மருதநாயகத்தையும் போட்டாருன்னு தக் லைஃப் மருதநாயகமும் நான் அவர் கூட பண்ண அந்த படம்
ஓகே. அதான் அதுக்கப்புறம் நீங்க மருதநாயகத்துக்கு அப்புறம் டக் லைஃப் அப்பதான் அவர் கூட நீங்க சேர்ந்து.
தக் லைஃப் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். பல ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, ஆனால் ஒர்க் பண்ண முடியாத சூழ்நிலை. ஏதோ நான் ஹிந்தி படம்
என்னென்ன மூவிஸ் சார் வந்தது?
தெனாலி வந்துச்சு, அப்புறம் வேறு ஒரு படத்துக்கு கூட கூப்பிட்டாரு.
ஓ! ஓகே.
அந்த மாதிரி ரெண்டு மூணு படத்துக்கு கூப்பிட்டாங்க நடுவில், அது பண்ண முடியல.
Okay, okay. ஆ. ஓகே.
ஆனால் அது தக் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அவர் மணி சாரும் மணி சாரும் அவரும் பல வருஷத்துக்கு இணைகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஒர்க் பண்ணேன்.
ஏன்னா பல வருஷத்துக்கு அப்புறம்.
அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா கமல் சார் கூட வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணும்போது you can see the performance வந்து எப்படி அவர் ப்ரொஃபஷ்னலாக எல்லா லென்ஸும் எல்லாம் தெரியுது. இப்போ ஒரு லைட் போடுறோன்னா அவர் கண்ணில் அந்த லைட்டு தெரியும். அந்த மாதிரி பொசிஷன் பண்ணிக்கிறார் அவர் நேச்சுரலாகவே. அதெல்லாம் ரொம்ப நேச்சுரலாகவே பண்ணுறாரு. அதுக்கு தெரியவும் தெரியாது. சில ஆக்டர்ஸுக்கு சொல்கிறேன், சார் கொஞ்சம் இப்படி திரும்பி நின்றுக்குவாங்கன்னு. ஆனால் அவருக்கு தெரியும் எங்கே கேமரா இருக்குன்னு. அதுக்கு அந்த மாதிரி பாடி தனியாக மாறிக்குது. அது கேமராவோட ஒரு மேக்னெட் மாதிரி அவர் மூவ் பண்ணுறாரு. அதனால் அது எந்த ஆங்கிள் போனீங்கன்னாலும் அவர் அதில் ஒரு இது இருக்குது.
ஓகே. இப்போ நீங்க Thevar Magan ஹிந்தி வந்து ரீமேக் பண்ணப்போ, தமிழ்ல தேவர் மகனா அப்ப எத்தன டைம் பார்த்தீங்க? ஏன்னா இங்க செம்மையா பேசப்பட்ட ஒரு படம்.
இல்லை, நாங்கள் நிறைய பார்க்கல ஆக்சுவலாக. டைரக்டர் தான் பார்த்தாரு, நான் வந்து கேமராமேனாக பார்க்கல.
ஓ!
ஏன்னா இங்கே தேவர் மகனும் விராசத்தும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும் ஷூட்டிங்கு.
எஸ். ஆமா.
ஏன்னா அது பார்த்த பிசி ஸ்டாரோட இன்ஃப்ளூயன்ஸ் கம்ப்ளீட்டாக வந்துடும் நம்மளுக்கு. ஏன்னா அவர் ஒரு legendary cinematographer, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடும்.
ஓகே. ஆமா.
அதனால் நான் அப்போல்லாம் வந்து இந்த இது கிடையாது, விஹெச்எஸ் டேப் தான்.
ஓகே.
அதனால் அப்படிலாம் இப்போ ஃப்ரேம் கிராப் எல்லாம் வச்சுக்க முடியாது ஃபோன்லலாம், ஒன்றுமே இல்லை.
ஆ. Okay, okay, okay.
அப்போ
Yes. நம்ம பார்த்து நம்ம கண்ணுல பதிவாகிறது மட்டும் தான்.
ம மைண்டில் அவ்வளோதான்.
எஸ்.
அதனால் அதோட அந்த ரீமேக்கில் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. ஆனா எப்பவுமே தமிழ்ல பிசி சார் பண்ணத ஹிந்தில நீங்க தான் வந்து ரீமேக் அப்போ பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன், அப்படி ஒரு அமைஞ்சிச்சு. இப்போ ஓகே கண்மணி கூட அது மாதிரி எடுக்க பண்ணேன் நான்.
ஆ. ஓகே ஜானும் நீங்க தான் பண்ணீங்க.
ஸோ எல்லாமே ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன். இப்போ கஜினி பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எடுப்பேன், ஆடி ராஜசேகர் நல்லா பண்ணியிருந்தார் அந்த படத்தை இங்கே தமிழில்.
எஸ்.
இப்போ நான் அதை ஹிந்தியில் எடுக்கும்போது I should do it in a better way அப்படின்னு தோணும். ஆனால் அது பெட்டர் வேயான்னு சொல்ல முடியாது. ஏன்னாக்கா சூர்யா பார்த்துட்டவங்களுக்கு அமீர்கானை ஏற்றுக்க முடியாது, அமீர்கான் சூர்யா பார்க்காதவங்களே அமீர்கானை ஏற்றுக்குவாங்க.
எஸ்.
ஸோ அது மாதிரி இப்போ கமல் சார் பொசிஷனில் நீங்கள் அனில் கபூரை நீங்கள் வந்து இப்போ ஏற்றுக்க முடியாது.
ம். அனில் கபூர் சார எஸ். அ.
சிவாஜி சார் பொசிஷனில் அமரீஷ் புரி ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமா. அது பெரிய பிக் சர்ப்ரைஸ் தான் ஆக்சுவலி.
ஆமாம்,
Thevar Magan தமிழ்ல பார்த்தவங்களுக்கு, ஓ! கமல் சார் கேரக்டர்ல அனில் கபூரா அப்படிங்கிற மாரி.
அனில் கபூர் அப்படின்னு. ஸோ அதை அது வந்து எல்லாருக்கும் அந்த இது ப்ராப்ளம் இருக்குது. அதனால் ரீமேக்கில் எப்பயுமே ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
ரீமேக் படம் பண்ணிங்கன்னா comparison Inevitable.
Okay, okay. Fine. Okay. நீங்க கன்னத்தில் முத்தமிட்டால் அ அப்பதான் மணி சார் கூட அது அதுக்கு முன்னாடி அவ்ளோ வருஷம் ஓடிருச்சு. அவ்ளோ படங்கள் ராஜீவ் மேனன் படங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க. எல்லாமே. சோ அப்பதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சா? இல்ல அதுக்கு முன்னாடி ஏதாவது?
இல்லை, அப்போ தான் வந்துச்சு. அப்போ தான் ஒரு அப்போ தான் நான் வந்து தில் சாத்தாயன்னு ஹிந்தி படம் பண்ணியிருந்தேன்.
ஓகே. எஸ். ஆ.
அந்த டைமில் தான் கூப்பிட்டாரு. ஸோ அவர் பார்த்த சின்ன பையன் இப்போ வந்து வந்து ஒரு ஒரு கேமராமேன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாரு.
ம். ம்.
இப்போ என் படத்தில் அந்த கன்னத்தில் இருந்த மண்டல அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ரவிவர்மன் பொன்னியின் செல்வன் பண்ணேன்.
ஆமா.
ஸோ அது மாதிரி இது ஒரு எவல்யூஷன் தான்.
ஆ. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கன்னத்தில் முத்தமிட்டால் அனுபவம்? ஏன்னா அது செம்மையா நீங்க வந்து அத விசுவலைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்பவுமே பார்த்தா அந்த நிலம், நீர், காற்று எல்லாமே வந்து கண்ணு கன்னத்தில் முத்தமிட்டால்னாலே அதோடைய அந்த இடத்த நீங்க காட்டியிருப்பீங்களா? அந்த பரப்பளவு அவ்ளோ வைடா, அழகா அழகான லென்ஸ்ல அது எங்க ஆக்சுவல் ராமேஸ்வரம், ஸ்ரீலங்கா.
ராமேஸ்வரம். ஆமாம்,
சோ எப்படி அந்த அனுபவங்கள்?
அது வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் வந்து இப்போ எடுத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது.
ஆமா.
இவ்வளோ வருஷம் ஆகிட்டும் அந்த படத்துக்கு இன்னும் ஒரு நினைவுகள் இருக்குதுன்றது வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு, ஹாப்பியாகவும் இருக்குது.
எஸ்.
ஏன்னாக்கா ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஒர்க் பண்ணுறோம், எத்தனையோ படங்கள் வந்துட்டு போகுது. ஆனால் ஒரு படத்து பேருக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு படத்தில் பண்ணியிருக்கோன்றது ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் தான். அது ஒரு லக்கு. இப்போ எவ்வளோ வருஷம் ஆனாலும் பொன்னியின் செல்வன் ஞாபகம் வச்சுருப்பாங்க, எவ்வளோ வருஷம் ஆனாலும் கன்னத்தில் முத்தமிட்டாலும் ஞாபகம் வச்சுருப்பாங்க, இருவர் ஞாபகம் வச்சுருப்பாங்க, தளபதி நாயகன், கண்டுகொண்டேன் கண்டேன், இதை எல்லா படத்தையும் அந்த மாதிரி படங்கள் இருக்குது.
கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். எஸ்.
அதில் லக்கியாக நான் வந்து மின்சார கனவு, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், சிட்டிசன், இல்லாட்ட நீங்கள் ஏழாம் அறிவு, தக் லைஃப், பராசக்தி எல்லாம் வந்து சொன்னாக்கா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படங்கள் தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் தமிழில்.
எஸ். கன்னத்தில் முத்தமிட்டால். ம். தக் லைஃப். எஸ். பராசக்தி. எஸ். ம். எஸ், எஸ். ஆமா.
அது வந்து ரொம்ப சாய்ஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் மாத்திரம் இல்லை, என்னோட ஒரு லக்கும் கூட நல்ல படங்களில் ஒர்க் பண்ணுறது. ஆயுத எழுத்து, பாய்ஸு எல்லாமே ஒரு யூனிக்கான படங்கள்.
ஆ.
இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து சங்கரோட படங்கள்லேருந்து ரொம்ப மாறுபட்ட படம்.
ஆமா.
அதே மாதிரி பராசக்தி சுதா கொங்கரா படத்துலேருந்து கொஞ்சம் மாறுபட்ட படங்கள்.
செம்மையா. ம்.
கன்னத்தில் முத்தமிட்டால் மணிரத்னம் படத்துலேருந்து மாறுபட்ட படம். அதுலேருந்து லவ் சாங்ஸு அது இதெல்லாம் இல்லாத ஒரு படம்.
எஸ். ஆமா.
ஸோ ஓ எல்லாருமே ஒரு வித்தியாசமான படம். தில் சாத்தாயை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு படம். இல்லை my name is Khan எடுத்துட்டிங்கன்னா கரண் ஜோஹரோட வித்தியாசமான படம்.
ம்.
இது மாதிரி கொஞ்சம் வித்தியா ஈவன் பிளாக் வந்து பாட்டே இல்லாத சஞ்சய் லீலா பன்சாலி இது படத்தில் பாட்டு இல்லாத படம்.
சஞ்சய் லீலா பன்சாலி. ஆ எஸ்.
அவர் படத்தில் எல்லாத்துலையும் பத்து பத்து பதிமூணு பாட்டு இருக்கும்.
பாட்டு இருக்கும். ஆமா.
ஆனால் பாட்டே இல்லாத டான்ஸ் இல்லாத ஒரு படம் அது. ஸோ இது மாதிரி யாராவது வித்தியாசமாக படம் எடுக்கும்போது என்னை கூப்பிட்டது எனக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா I always look for a different kind of film.
உங்க சைடு என்ன மாதிரியான டிமாண்ட் இருக்கும் அப்போ? அது மணி சாரா இருக்கட்டும், சஞ்சய் லீலா பன்சாலியா இருக்கட்டும்.
டிமாண்ட்னாக்கா சி எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறாங்கன்றது பொறுத்து தான்.
ஓகே.
நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ரீடம் அவங்க கொடுக்குறாங்க, அந்த ஃப்ரீடத்தை வச்சு தான் நம்மளால் பெர்ஃபார்ம் பண்ண முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மணி சார் நம்ம ஃபஸ்ட் டே ஷூட்டிங் பண்ணும்போது என் பேர் அமுதா, எனக்கு எட்டு வயசாகுது இல்லை பத்து வயசாகுது, ஏதோ ஒரு டைலாக் இருக்குது, குழந்தை சொல்கிற டைலாக், அதுதான் ஃபஸ்ட் ஷாட்டாக எடுத்தார்.
ஆ. ஓகே. அந்த குழந்தை சொல்ற டயலாக். எஸ். ஓகே. அந்த வீட்ல.
ஸோ அந்த வீட்டில் அப்போது நம்ம என்ன இப்போ மணிரத்னம் வர்றாரு, ஃபிஃப்டி லென்ஸ் போட்டு இங்கே கேமரா வேன்னு சொல்லுவாருன்னு அவரோடைய பண்ணல.
ஆ. ம்.
அந்த குழந்தைகிட்ட கேட்ட, நீ எங்கே உட்காந்து சொல்லுவ அப்படின்னு. நான் அந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு சொல்கிறேன்னு அப்படி அப்படின்னு சொல்லிச்சு.
ஓ! அது அவ சாய்ஸ். ஆ.
அப்போ என்கிட்ட கேட்டார், இது அப்படி வாண்ட் டு ஷூட் இட்னாரு.
ஆ.
நான் சொன்னேன், இந்த ஊஞ்சலில் ரிக் பண்ணிடலாம், அப்போ தள்ளிடலாம், அப்போ ரிக் பண்ண சொல்லிடுங்க.
எஸ்.
அடுத்தது என்ன பண்ணுவேன், இந்த டைலாக் எங்கே சொல்லுவேன், நான் இப்படி படுத்துன்னு தலைகீழ படுத்துன்னு சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ குழந்தைக்கு ஐயாச்சேன்ற மாதிரி இல்லாத குழந்தையோட கம்ஃபர்ட் ஜோனை கேட்டு அதுலேருந்து என்கிட்ட என்னோட கம்ஃபர்ட் ஜோன் கேட்டு இந்த லைட் ஓகே அவங்களுக்கு அப்படின்னு கேட்டு எடுத்தார்.
வாவ்!
அது வந்து அந்த Freedom குழந்தைக்கும் கொடுத்தாரு, எனக்கும் கொடுத்தாரு, ஒரு ஆர்டிஸ்டுக்கும் கொடுத்தாரு, எனக்கும் கொடுத்தாரு.
My God. Yes. அ அது ஸ்கிரிப்ட்ல அப்ப அவர் வந்து அந்த டயலாக்க வந்து கீர்த்தன், அதாவது அந்த அமுதா கேரக்டர் வந்து இப்படி ஊஞ்சல்ல ஆடிட்டு தான் சொல்லணும் அப்படிலாம்.
கீர்த்தனை அப்படிலாம் எழுதலை.
வாவ்! Nice sir. செம்ம.
ஸோ நம்ம நினைக்கிறோம் அவர் தெளிவாக அதை பற்றி யோசிச்சு வந்திருக்காருன்னு.
ஆ, ஆமா.
இல்லை, அவர் வந்து அவங்க அங்கே அந்த என்விரான்மெண்ட்டில் எப்படி அவங்க அடாப்ட் பண்ணி, அவங்க வீடு, இப்போ எங்கள் வீடுன்னா நான் ஒரு மாதிரி உட்காருவேன், உங்கள் வீடுன்னா நீங்கள் ஒரு மாதிரி உட்காருவீங்க, உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை வேறையாக இருக்கும்.
ஆ. ம், ம், ம்.
ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோனை வந்து அவர் க்ரியேட் பண்ணுறாரு ஆர்டிஸ்ட்கிட்ட.
Wow! Nice. ஆ, ஆ.
உன் வீடு நீ எப்படி எங்கே உட்காருவேன், நான் எப்படி உட்காந்து பண்ணுவேன், எப்படி பேசுவேன், நான் இதை கிச்சனில் போய் இது டேபிள் ஏறி உட்காந்துக்குவேன் சாப்பிடும்போது.
ம். ம்.
எங்கள் அம்மா சமைக்கும்போது நான் அப்படி தான் உட்காந்து சாப்பிடுவேன். கிச்சன்லேயே மனையில் ஏறி உட்காந்துட்டு அங்கேயே தான் சாப்பிடுவோம்ல, தோசையெல்லாம் எடுத்து தோசை போட்டுகிட்டே இருக்கும்போது பக்கத்துலேயே பிளேட் வச்சு நிற்போம். இதெல்லாம் வந்து தான் அவர் க்ரியேட் பண்ணுறாரு க்ரியேட் பண்ணுறாரு ரீக்ரியேட் பண்ணுறாரு.
கிரியேட் பண்றது. ஓகே. Okay, okay.
நம்ம என்ன பண்ணுவோம், டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி காமிப்போம், அதை வந்து மாற்றுறாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு
ஓகே. ஆ.
கிவ் அண்ட் டேக் இருந்துச்சு. அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு.
தென் Boys உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா அவர் எல்லாமே பிரம்மாண்டமா தென் வைடா எதிர்பார்க்கிற ஒரு இயக்குனர் சங்கர் சார்.
ஆமாம்,
இன்னும் நீங்க சொன்ன மாரி Boys வந்து அவர் எடுத்த படங்கள்ல அதுக்கு வரைக்குமே ஃபுல்லா வேற டிஃபரெண்ட், புதுமுகங்கள் வேற அதிகம்.
புதுமுகங்கள் புதுமுகங்களை வச்சு எல்லாமே அது வரைக்கும் பெரிய ஆக்டர் வச்சு தான் எடுத்திருந்தார்.
ஆ.
இதில் சங்கர் மட்டும்தான் இப்போ பெரிய முக்கியம் சர்ச்சைக்குள்ளாச்சு.
எஸ். கன்டென்ட்டே ஒரு சர்ச்சைக்கு உள்ளாச்சு இல்லையா?
ஆமாம்.
ம்.
ஸோ அது வந்து அந்த படம் எடுக்கும்போது என்ன சொன்னார்னா, இந்த படம் வந்து யங்ஸ்டர் ஒரு கையில் கேமரா கொடுத்தா, ஒரு சின்ன வீடியோ கேமரா கொடுத்தா எப்படி எடுப்பாங்க, அப்படி இருக்கணும் படம். கேமரா வந்து மூவ் ஆகிட்டே இருக்கணும் வைட் ஆங்கிள் லென்ஸில் அப்படின்னு. ஸோ எல்லாமே ஒரு வைட் ஆங்கிள்லேயே ஷூட் பண்ணியிருந்தோம். நிறைய கேமரா மூமெண்ட்டு அங்கே எங்கே எங்கேனாலும் பசங்களோட எனர்ஜி எனர்ஜி இருக்கும் அந்த இதில்.
ஓகே. அதுக்கேத்த மாரி கேமரா எனர்ஜியும் இருக்கணும்.
கேமரா மூ எனர்ஜி இருக்குது. அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி சின்ன கேமராலாம் இல்லை, அப்போ பெரிய Cinema கேமரா, ஃபிலிம் கேமரா, அதில் ஃபிலிமை லோட் பண்ணி போய் எடுக்கணும்.
ஆ. ஓ! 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 Okay.
so அதில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு.
Okay, okay, okay. ஓகே.
இந்த கேமரா நம்ம இது வரைக்கும் அதில் பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமராலாம் கையில் எடுத்துகிட்டுலாம் திரும்புவாங்க.
Ah. Okay. Ah.
அப்போ கேமரா வந்து நம்ம ஒரு கிளாம்பெல்லாம் போட்டு வச்சுட்டோம்.
Yes. Ah. Ah.
அவன் வந்து அப்படியே அதுக்கு முன்னாடி இப்படி இப்படி பாட்டிட்டு அப்படியே தூக்கி எடுத்துகிட்டு இன்னொருத்தங்கிட்ட கொடுப்பான், அவன் பிடிச்சி அவன் இன்னொரு எடுப்பான்.
ம். ஓகே.
அந்த மாதிரி கேமராலாம் இந்த சின்ன இப்போ மொபைலில் எடுக்கிற மாதிரி எடுத்தோம் நாங்கள் அப்போது.
தென் அந்த பாட்டு வேற ஏதோ த்ரீ டி இதுல வந்து ஆ.
இது ஒரு பாட்டு வந்து நாங்கள் வந்து இந்த டைம் ஸ்லைஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரீஸ் ஃப்ரேம், அது புதுசு, இப்பயும் யாரும் எடுக்கலையே அதை.
எஸ். ஆமா. அது ரொம்ப புதுசு இல்ல அப்போ. ஆமா. க கரெக்ட். I agree sir. இப்ப யாருமே எடுக்கல.
அதுக்கப்புறம் பா எந்த படத்துலையும் நான் பார்க்கல அது.
அது யார் ஐடியா சார் அப்போ அது அந்த
அந்த ஐடியா என்னோட ஐடியான்னு தான் சொல்லுவேன் நான்.
ஆ.
ஏன்னா நான் Marudhanayagam படத்துக்கு அதை ட்ரை பண்ணேன்.
ஓ! ஓகே. ஆ.
அப்போ தான் அந்த ஒரு அமெரிக்கன் சினிமாட்டோகிராஃபரில் படித்தேன்.
ஆ.
ஒரு அந்த இன்வென்ட் பண்ண ஆளை அதை பற்றி எழுதியிருந்தார்.
ஆ. ஓகே.
ஸோ அதை கொண்டு வந்துட்டு அதை மருதநாயகத்துக்காக கொண்டு வரதுக்காக அவர்கிட்ட அப்போல்லாம் இமெயில் கூட இல்லை, மெயில் தான், லெட்டர் தான் அனுப்பணும்.
ஓகே.
இங்கேருந்து அனுப்பிச்சி அப்படி தான் பண்ணியிருந்தோம்.
ஆஹா. ஆ.
அப்போ அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னெலாம் சொல்லி எப்படி பண்ணலாம், ஷார்ட் வேணும்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டிருந்தோம்.
ஆ.
அந்த படம் நின்று போனதுனால அந்த ஐடியா அப்படியே போயிடுச்சு.
ஓ! ஓ! ஓ!
அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்னாலஜி வளர்ந்த பிறகு தான் இந்த படம் ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
ஸோ மருதநாயகத்துக்கு இதுக்கும் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு கேப்பில் இருந்து அது அதில் நிறைய டெவலப் ஆகிடுச்சு.
ஓகே. ஓகே.
மேட்ரிக்ஸ் எல்லாம் வந்துடுச்சு அப்போ நினைக்கிறேன்.
ஓகே.
அப்போது இந்த மாதிரி அது இருந்து ஏதோ இப்போ வந்து அந்த டைம் ஃப்ரீஸ் பண்ணோம்.
அதுவரைக்கும் உங்க மைண்ட்லயும் அது ரன் ஆயிட்டே இருந்திருக்கு.
அவள் கையில் முத்தம் கொடுத்த உடனே அந்த இதை பயங்கர ஹாப்பினஸ் எகிரி குதித்தேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃப்ரீஸ் ஆனோன்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஆ. எகிறி குதித்தேன். எஸ். ஓகே.
இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குது சார்னு நான் அதை ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு அதை எங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியாவில் ஒருத்தன், அது எங்கள் பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருந்து ஆஸ்திரேலியா வந்து யாரும் ஷூட் பண்ணாத இடம் அங்கே போய் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதை பிளான் பண்ணி அங்கே போய்.
ஓ ஓ ஓ ஓகே.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.